கோபி பார்த்தீங்கன்னா ராதிகாவும் மையும் வீட்டுக்கு வரத்துக்கோசம் தனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் உள்ளே கூட்டு இல்லாமல் அவங்க இருந்தால் எனக்கு கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணும், அதில் அது எனக்கும் கொஞ்சம் மன ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாத ஈஸ்வரியுமே பார்த்துருங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் உள்ளே கூப்பிட்டுறாங்க. ராதிகா கிட்ட இனிமேல் அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ரூமுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. பாக்கியலட்சுமிட்டுமே வந்து இது கொஞ்சம் பொறுத்துக்கா, நான் உடம்பு சரியில்லை உனக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக நைஸ் பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாக்கியாவுமே வந்துட்டு அமைதியாக விட்டுடுறாங்க. சரி அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியலட்சுமி பார்த்தீங்கன்னா போய் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ராதிகா வந்துட்டு நான் எனக்கு இங்கே வர பிடிக்கல தான், பட் இருந்தாலும் ஒரு கோபி கம்பல் பண்ணதுனால தான் நான் வந்தேன். அவர் ஹெல்த்து கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது, நான் வேணாம்னு சொல்லி மறுக்க அவர் எதானே ஆயிடுச்சுன்னா அப்புறம் திருப்பி என் மேலே தான் பழி வரும், அதனால தான் சொல்லிட்டு நான் கஷ்டம் கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன், என்னை அங்கே வந்ததுக்கு மன்னிச்சிரு பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியலட்சுமி வந்துட்டு சரி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இருக்கிறது நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர் கூட இருங்க, எனக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோபி வந்துட்டு பாக்கியா நீ வந்துட்டு ராதிகா இருக்கிறதுக்கு எதுவும் சொல்லாத, நான் ஏதோ ஒன்று பார்த்துக்கிறேன், கொஞ்ச நாளைக்கு தான் அவள் உடம்பு சரியில்லைன்னா நான் கூப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்ல சரி இருக்கட்டும், உங்கள் ஒய்ஃபு உங்கள் பிள்ளை இருக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் நீங்கள் இங்கே தங்கணுன்னா நீங்கள் ஏதோ உங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறீங்க அது ஓகே, மற்றபடி உங்கள் குடும்பம் இருக்கணும்னா நீங்கள் அதுக்கு வாடகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, வாடகையா சரி நான் கொடுக்குறேன், ஆனால் வந்துட்டு வேறு எதுவும் சொல்லாதீங்க, அவங்க கொஞ்ச நாளைக்கு இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல சரி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாடகை மட்டும் நீங்கள் கரெக்டாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு கோபியுமே ஒத்துக்கிறாரு. இதெல்லாம் கேட்டுன்னு அந்த ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா என்னடி என் மகன்கிட்டே வாடகை கேட்குறியா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பாக்கியாவை திட்ட, அத்தை அவர் வேணா உங்கள் மகனாக இருக்கலாம், ஆனால் வந்தவங்க கெஸ்ட்டாக தானே வந்துக்கிறாங்க, கெஸ்ட்டாக எத்தனை நாளைக்கு தங்க விட முடியும், ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுத்துடலாம், அப்படியே மாதக்கணக்காக இருந்தால் வாடகை கொடுக்காம எப்படி அத்தை தங்க வைக்க முடியும், இருக்கட்டும் விடுங்க வாடகை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்ல, அப்போ இதில் உனக்கு சம்மந்தம் தான், நீ தான் ஏதோ பிளான் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் வர வச்சிருக்க, கோபி இங்கேருந்து வரையும் நல்லா தான் இருந்தான், நீ பேசி அவனை ஏதோ சொல்லி குழப்பிட்ட, அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்காரி எல்லாம் கூட்டின்னு வந்துட்டுக்கிறான், நான் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கலாம்னு நினச்சேன், நீ நடனா அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிற, என்ன தான் நினச்சிருக்க பாக்கியா அப்படின்னு சொல்ல, ஏன் அத்தை ஏன் அவங்க இப்படி பேசுகிறீங்க, உங்கள் மக அவங்க வீட்டுக்காரியோட சந்தோஷமாக இருக்கட்டும், அதுக்கு நீங்கள் ஏன் தடையாக இருக்கீங்க, அவங்க எப்படியோ ஒன்று போட்டோம், அவர் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்ல, ஏய் அவன் இந்த குடும்பத்தோடு இருந்தால் தாண்டி நல்லா இருப்பான், அவகிட்ட போய் சேர்ந்தான்னா திருப்பி அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிரும், அப்புறம் உயிருக்கு எதுவும் ஆபத்தாக முடியும், அப்போ நீ வந்து அழுவ, நான் தான் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்ல, அத்தை அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அவங்க வீட்டுக்காரி இருக்கிறது அவருக்கு தான் நல்லது, ஏதானும் ஒன்று கஷ்டம்னா இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு இருக்கிறதுனால அதனால தான் அவருக்கு உடம்பு சரியில்லாம ஆகும், ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்களும் இங்கே தானே இருக்கீங்க, அவங்களும் இங்கே இருக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல, என்னமோ பண்ணு, ஆனால் வந்துட்டு நாளைக்கு குத்துதே குடையுதுன்னு நீ தான் கஷ்டப்பட போகிற அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துறேன், நான் எவ்வளோ கஷ்டத்தை பார்த்துட்டேன், இதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு பாக்கியா பார்த்தீங்கன்னா அமைதியாக போயிடுறாங்க. மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்துட்டு சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ராதிகாவும் வராங்க. வந்துட்டு நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி பண்ணுங்க, அதான் வாடகை கொடுக்குறாருல உங்கள் வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு ராதிகாவுமே வந்துட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பழைய கதையெல்லாம் பேசிட்டு ரெண்டு பேருமே சிரித்து பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து கோபி பார்த்தீங்கன்னா அப்பா ஒரு வழியாக ரெண்டு பேருமே சமாதானம் ஆகிட்டாங்க, எப்படி இதே சாக்க வச்சு இவங்க ரெண்டு பேரையும் ஒரே வீட்டில் இருக்க வச்சிடலாம் பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கா. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வராங்க. ஏய், இவ என்னத்திர கிச்சனுக்குள்ளெல்லாம் வந்தா, இவளை உன் ரூம்லேயே வச்சிருக்குது தானே, என்னத்துக்கு இங்கெல்லாம் விட்ற, இங்கே பேசி அப்படியே ஆளை மயக்கலான்னு அதை கூட்டின்னு வந்தியா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நானே பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு டீ கேட்டேன் அதுக்கோசம் ராதிகா போய் போட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, ஏன் அதை பாக்கியா போட மாட்டாளா அப்படின்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் பாக்கியா கிட்ட எப்படிம்மா கேட்கறது, அவள் தான் என்னை திட்டுறாளே அப்படின்னு சொல்ல, அவள் திட்டினா ஏன்கிட்ட சொல்கிற, இத்தனை நாள் நான் தானே உனக்கு எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன், இப்போ உன் வீட்டுக்காரி வந்தோடனே நான் அம்மா கண்ணுக்கு தெரியல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சரி நீ அங்கே வேலையாக இருந்தா அதனால தான் நான் ராதிகா கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நான் போட்டு தரேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்து இவளை எதுக்குடா வீட்டு கிச்சனுக்கெல்லாம் விட்டா அப்படின்னு சொல்லி பாக்கிய கிட்ட கேட்க, ஏன் அவங்க வந்தால் என்ன, அவங்க தான் வாடகை கொடுக்குறாங்கல்ல, அது வாடகை கொடுத்தா அவங்களுக்கும் இதில் உரிமை இருக்குல்ல, அவங்க சமயம் எதுவோ பண்ண போகிறாங்க, உங்களுக்கு என்ன வந்தது, நீங்கள் வந்தீங்களா உங்களுக்கு வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி பாக்கிய பார்த்தீங்கன்னா தன் மாமியாரை சொல்லி அதட்டுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மேலும் இது போன இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.